வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிர நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஶ்ரீ அன்னையின் எழுத்துக்களிலிருந்தும் பேச்சுக்களிலிருந்தும் பொன்னான அமுதமான சொற்களை தொகுத்து நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அதாவது வாழ்க்கைக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும் இந்த பதிவு யோசிக்க வைக்கவும் சிந்திக்கவும் தூண்டக்கூடியதாக இருக்கும். இறைவனுக்கு செய்யும் தொண்டு மகிழ்ச்சியை விட சிறந்த மகிழ்ச்சி வேறு எதுவும் இல்லை. தெய்வத்துக்கு நாம் செய்யும் சேவை நம் மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். நாம் வேறெந்த தொண்டுமின்றி இறைவனது தொண்டிலேயே ஈடுபட வேண்டும். நாம் எப்பொழுதும் வேறு எவருக்கும் எதற்கும் என்று இறைவன் ஒருவனுக்கே தொண்டர்களாக இருக்க வேண்டும். நீ தன்னந்தனியாக இருக்கவில்லை என்பதை ஒருபோதும் மறவாதே. இறைவன் உன்னுடன் இருக்கின்றான். உனக்கு உதவி கொண்டு வழிகாட்டிக் கொண்டே தான் இருக்கின்றான். அவனே ஒருபோதும் கைவிடாத துணைவன். தனது அன்பால் நமக்கு ஆறுதல் அளிக்கும் வலிமையூட்டும் நண்பன். அவன் மீது நம்பிக்கை வை, அவன் உனக்கு எல்லாம் செய்வான். கிளர்ச்சி, வன்முறை, கோபம் இவையெல்லாம் விதி விலக்கே இல்லாமல் பலவீனத்தின் அடையாளங்களாகும். குறிப்பாக பேச்சில் கட்டுக்கடங்காத பொய் சொல்ல கூடி கூடாதவற்றை எல்லாம் சொல்லுதல். இது உண்மையிலே மிக மோசமான மன பலவீனம் ஆகும். மனதையே பலவீனமாக்கும். கடவுளின் உதவி எப்பொழுதும் இருக்கிறது. உன்னுடைய ஏற்பு திறனை உயிர்ப்புடன் வைத்து கொண்டிருக்க வேண்டும். எந்த மனிதன் நாளும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதை விட அதிக அளவில் கடவுளின் உதவி இருக்கும். கட்டுப்பாடு இல்லாமல் ஒருவனால் வாழ்க்கையில், சாதாரண வாழ்க்கையில் கூட உருப்படியாக எதையும் செய்ய முடியாது. ஆன்மீக வாழ்விலோ ஒரு அடி முன்னேற வேண்டுமானால் அதற்கு கடுமையான கட்டுப்பாடு தேவை. பிறருக்கு தீமை நினைப்பவர்களுக்கு சொல், நீ வேண்டுமென்றே செய்த தீமை ஓர் உருவில் இல்லாவிட்டால் மற்றும் ஒரு உருவில் உன்னிடமே திரும்பி வந்தே தீரும்.
ஒரு காரியம் கடினமாக இருப்பதன் அதை விட்டுவிடக்கூடாது. மாறாக அது எவ்வளவு கடினமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அதில் வெற்றி பெறுவதற்கு நாம் அதிக உறுதியுடன் இருக்க வேண்டும். உனது ஆர்வத்தில் உறுதியாக இருந்து பொறுமையுடன் முயற்சி செய். நீ வெற்றி பெறுவது நிச்சயம். சரியாக முறையில் செய்யப்படும் முயற்சி எல்லா தடைகளையும் தகர்த்துவிடும். எந்த முயற்சியும் வீணாக போவதில்லை. அதற்கு பயன் கிடைப்பது நிச்சயம். நம்மால் உணர முடியாமல் இருக்கும்போது பயன் கிடைக்கிறது. தற்பெருமை இறைவனுடன் தொடர்பு கொள்ள முடியாமல் செய்கின்ற மிக பெரிய தடையாகும். தன்னுடைய பெருமை, திறமை, ஆற்றல் இவற்றை பற்றி பெரிதாக எண்ணும் பொழுது ஒருவன் மிகவும் பெரியவனாக போய்விடுகின்றான். இறைவனுக்கு இடமே இல்லாது போய்விடுகிறது. நீங்கள் புதிய உலகை கொண்டு வரும் புதிய ஜீவன்கள் என்று உணருங்கள், விரும்புங்கள், செயலாற்றுங்கள். பிறர் உன்னை எப்படி நடத்திய போதிலும் நீ அவர்கள் மீது வெறுப்புணர்ச்சி உண்டாவதற்கே இடம் தரலாகாது. காலத்தை வீணாக்கக்கூடாது. பின்னால் செய்து கொள்ளலாம் என்று காலம் கடத்தவும் கூடாது. உடனடியாக வேலையை தொடங்கிவிடுவது நல்லது. முன்னேற்றம் எதுவும் அடையாளம் கழியும் காலமெல்லாம் வீணே கழிந்த காலமாகும். அதற்காக பிறகு வருந்த நேரிடும். பின்னால் வருந்தி என்ன பயன்? இரக்கம் உடையவனாக இரு, உனக்கு துன்பம் நேராது. எப்பொழுதும் திருப்தியுடன் சந்தோஷமாகவும் இரு. கடுமையான விமர்சனங்களை விடு. எல்லாவற்றுக்கும் தீமையை காண்பதை தவிர சாந்தியுடன் கூடிய நம்பிக்கை பிரகாசமான எதிர்காலம் அமையும். பிறருடைய குறைகளை பற்றி அதிகமாக நினைக்காதே, அது உதவியாக இருக்காது. உனது மனப்பான்மையின் எப்பொழுதும் அமைதியும் சாந்தியும் இருக்கட்டும். வாழ்வில் உண்மையான நோக்கம் கடவுளுக்காக வாழ்தல் அல்லது உண்மைக்காக வாழ்தல். குறைந்தபட்சம் தனது ஆன்மாவுக்காக வாழ்தல். ஓம் என்ற மந்திரத்தின் மூலம் ஒருவன் இறைவனை அடையலாம். ஓம் என்னும் மந்திரத்திற்கு உருமாற்றும் சக்தி ஓம் என்ற மந்திரத்திற்கு உருமாற்றும் சக்தி உள்ளது. ஓம் இறைவனின் வடிவம். ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டால் ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. அன்பு செய்கிறவனால் தான் அன்பு இருப்பதை உணர முடியும். உண்மையான அன்பினால் தங்களை கொடுக்க முடியாதவர்களால் எங்குமே அன்பை உணர முடியாது. எந்த அளவு அன்பு தெய்வீகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர்கள் அதை உணர்வதும் குறையும். இறைவனின் அன்பு ஒரு நித்திய உண்மை. பிறர் விஷயங்களில் எப்பொழுதும் தலையிடாமல் இருப்பது நல்லது. மனிதர்கள் பிறர் விஷயங்களில் கண்டபடி தலையிடுகின்றார்கள். கேட்காவிட்டாலும் கூட தங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்கின்ற பழக்கம் இதற்கு காரணம். எப்பொழுதும் புன்னகையுடன் இருந்தால் வாழ்க்கையும் உங்களை பார்த்து புன்னகை புரியும். கஷ்டங்களில் ஒரு புன்னகை நன்மை பய பயில்விக்கும். சூரியன் தோன்றியதும் மேகங்கள் மறைவதைப் போல குறை கூறு கூறுகின்றாய் என்றால் உன்னிடம் மன உறுதி இல்லை என்று அர்த்தம். இறைவன் எல்லா மனிதர்களையும் ஒன்று போலவே நேசிக்கின்றான். ஆனால் பெரும்பான்மையான மனிதர்களின் உணர்வு இருண்டு உள்ளதால் தெய்வீக அன்பை அவர்களால் உணர முடியவில்லை. உண்மை அற்புதமானது. நாம் அதை உணர்வதில் தான் உருத்திரிப்பு இருக்கின்றது. அதாவது உருத்திரிப்பு இருக்கின்றது. நம்முடைய வலிமை எல்லாம் இறைவனே. அவனது துணை இருக்க நாம் எல்லா தடைகளையும் வெல்வோமாக. இந்த பூமி தோன்றியது முதல் எங்கெங்கும் எவ்வெப்பொழுதும் உணர்வில் ஒரு சிறு இழை தோன்றுவதற்குரிய சாத்தியக்கூறு இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நான் தோன்றியே இருக்கின்றேன் என அறிவுதான் இறுதியானது. மற்றொருவருடைய அறிவிலும் உயர்ந்தது. ஆகவே மற்றவர்கள் சொல்வது தவறு என்று ஒரு பொழுதும் நினைக்கக்கூடாது. எல்லா மதத்திற்கும் நிகழ்வது ஒன்றேதான். அந்த மதத்தின் பிறப்பு ஒரு மகத்தான உலக ஆசானின் வரவை ஒட்டி ஏற்கின்றது. சத்தியத்தின் அவதாரமாக அவர் உதிர்க்கின்றார். அதை ஒளி பாய்ச்சி காட்டுகின்றார். மக்களோ அதை பறித்து கொள்கின்றனர். அதை வாணி வாணிபமாக்குகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு அரசியல் நிறுவனமாகவே மாற்றிக்கொள்கின்றார்கள். துன்பத்திலும் துயரத்திலும் பிடிக்கப்பட்ட மனித பிறவிகள் மலர்கள் இறைவனின் ஆசையும் பரிசும் ஆகும். விண்ணின் மென்மை மேன்மை பூமியின் மலர்களாலே அளிக்கப்படுகின்றது. கோடி நாவுகளுடன் மலர்கள் இறைவனின் மேன்மையையும் மாட்சிமையையும் எடுத்து கூறுகின்றன. எப்பொழுதாவது உங்கள் ஆசிரியர்களோ பெற்றோர்களோ நீங்கள் அடங்கி இருத்தல் வேண்டும் என்றால் அது உங்கள் சிறிய பெரிய குறைகளை சரி செய்ய முடியாது என அர்த்தப்படுத்தி கொள்ளக்கூடாது. மாறாக வேகமும் துடிப்பும் கொண்ட உங்கள் ஆர்வம் ஓர் ஓர் இளம் உயர் இன குதிரை போல ஸ்கானி ஸ்கானிடப்பட வேண்டும் என்பதே ஆகும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய ஸ்ரீ அன்னையின் பொன்மொழிகளை தொடர்ந்து நம்ம பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.